300 கோடி ரூபா ஒரு படத்துக்காக வந்து சம்பளம் வாங்குறவர் தூக்கி போட்டு நம்பர் 1 இருக்கிறவர் எதுக்காக இவ்வளோ சண்டை போடுறதுக்கு வரணும்? சர்க்கார் இல்லை, வேற மாதிரி பார்ப்பீங்க. தளபதி வீடியோ காலா?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.
Sarkar படம் பார்த்துருந்தேன், நம்ம vijay படம் சர்க்கார் இருந்துச்சுல, அதில் ஒரு கரெக்ட் பொலிட்டிஷியனை அந்த கரெக்ட் வேர்ட்ஸாக ட்ரூ வேர்ட்ஸாக பேசினாரு. அந்த மாதிரி அவர் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா அந்த மாதிரி நடக்குமா? ஐயோ சாரி சார், தப்பாக ஏதாவது கேட்டோம்னா சாரி சார்.
தப்பால இல்லைங்க, கரெக்டாக தான் கேட்டுருக்கேன். நடக்கிறோங்கிறதுக்காக தானே இன்னைக்கு வந்து ஒரு 200-300 க்ரோஸ் வந்து ஒரு படத்துக்கு சேலரி. எல்லாருமே ஆட்சிக்கு வந்த பிறகு ஏதோ ஒன்று பண்ணி பார்த்துட்டு இருப்பீங்க, இப்போல்லாம் என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நான் பேர் சொல்ல விரும்பல. ஆனால் யாராச்சும் இப்போ நீங்கள் போய் கூகுளில் போய் ஒரு 10 லட்ச ரூபா சேலரி வாங்குறீங்க, ஓகேவா? திடீர்னு நான் டிவிக்கில் ஜாயின் பண்ண போகிறேன், 10 லட்ச ரூபா சம்பளம் தொட்டு உங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க? சும்மா பேசுங்க. 10 லட்ச ரூபா சம்பளம், அமெரிக்காவில் விசா கிடச்சிருச்சு, டிவிகேல கட்சியில் ஜாயின் பண்ணு உங்களுக்கு தோணுது, உங்கள் வீட்டில் என்ன சொல்லுவாங்க? சும்மா சொல்லுங்க கொஸ்டின்.
ஆக்சுவலாக வந்து அமெரிக்காக்கே போடான்னு தான் சொல்லுவாங்க.
எல்லாரும் அப்படி தானே சொல்லுவாங்க, ஊரே அப்படி தானே சொல்லும். அதே மாதிரி தான் அரசியலில் எல்லாரும் வந்துட்டு சொத்து சேர்க்கணும், திருடணும், கோடி கோடியாக பார்க்கணுங்கிற இந்த ஊழலுங்கிறது ஒரு பார்த்துக்கிட்டே இருப்போம் நம்ம. அப்போ ஒரு 300 கோடி ரூபா ஒரு படத்துக்காக வந்து சம்பளம் வாங்குறவர் தூக்கி போட்டு நம்பர் 1 இருக்கிறவர் எதுக்காக இவ்வளோ சண்டை போடுறதுக்கு வரணும்? Simple answer. ஒன்றுமே இல்லாமல் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு வர்றவங்கள பார்த்துருப்போம். எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு பொசிஷனில் நம்பர் 1 இருக்கிறவங்க எல்லாம் தூக்கி போட்டு இந்த இங்கே இருக்கிறவங்களோட சண்டை போட்டுக்கிட்டு டெய்லி திட்டு வாங்கிட்டு அப்படி ஒருத்தர் எதுக்காக வரணும்? அவர் சின்ன வயசுலேருந்தே எவ்வளவோ தவறுகளை பார்த்துருப்பார். இப்போ நான் இருக்கிறேன், அண்ணன் இருக்கிறார், எல்லாம் இருக்கார். ஸோ அதை விட்டுருங்க, இவ்வளோ பெரிய காலேஜ் ஓனராக இருக்கார், எதுக்கு இதெல்லாம் விட்டுட்டு சண்டை போட வராரு? நான் அரசியலுக்கு வரேன், ஃபைட் பண்ணுறேன், சரி எம்எல்ஏ ஆகிறோம், எம்பி ஆகிறோம். எம்எல்ஏ ஆகுனா என்ன சம்பளம்? 2 லட்ச ரூபா சம்பளம். நீ கூகுளில் போனீங்கன்னா 10 லட்சம் சம்பளம் கொடுப்பாங்க, 3 லட்சம் சம்பளம். எதுக்காக? சேஞ்சஸை பண்ணுறதுக்காக. தலைவரும் சரி எல்லாரும் சரி, கண்டிப்பாக சர்க்கார் இல்லை, வேற மாதிரி பார்ப்பீங்க.
Thank you sir.
Thank you,
அப்படி நடந்தால் கண்டிப்பாக thank you sir.
thank you. வேற நீயே கூப்பிடுப்பா, வேற யாராச்சும்.
தளபதியோட வீடியோ கால் கேக்குறேன்.
தளபதி வீடியோ காலா? இன்னும் ஒரு மாதம் பாருங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக வீடியோ எடுத்துட்டு இருப்பீங்க நீங்கள். சீக்கிரம் வந்துடுவார் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்கள் ஊருக்கும். ஓகே, வேற யாராச்சும் பேசணுமா? வந்து வாழ வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். பட் இருந்தாலும் டாக்டர் அம்பேத்கர் சொன்ன மாதிரி தான், உங்களுடைய டிஸ்கிரிமினேஷன், உங்களுடைய சேஞ்சஸ்க்கான மாற்றம் வந்து ஒரு பெண்லேருந்து ஆரம்பிக்கும்னு சொல்லுவார். அதாவது நீங்கள் எதை நோக்கி போகிறீங்களோ ஒரு நாள் அந்த அதிகாரத்தை நோக்கி அடையும் பொழுது உங்களுக்கான ஒரு பேனா கிடைக்கும். அந்த பேனா நீங்கள் சைன் பண்ணும் பொழுது மட்டும் உண்மையாக நேர்மையாக சைன் போடும் பொழுது இந்த சேஞ்சஸ் வரும். அப்படி தான் இந்த 7 வருஷமாக வந்து பேஸ்கெட் பாலில் சிஎம் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணால் கூட நான் சைன் போட்டதே கிடையாது. அதனால தான் இன்றைக்கி தமிழ்நாடு நம்பர் 1 இருக்குது. இந்தியா வந்து இன்றைக்கி லாஸ்ட் 10 இயர்ஸில் சக்ஸஸ் பண்ணதே கிடையாது. பட் இந்த 18 மந்த்ஸில் இந்தியா வந்து ஈராக்கை வின் பண்ணிட்டாங்க, பக்ரைன் வின் பண்ணிட்டாங்க. நீங்கள் பேஸ்கெட் பால் நியூஸ் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். 2 லீக்ஸ் ஸ்டார்ட் பண்ணோம். கிரிக்கெட்டுக்கு அப்புறம் 2 லீக் அனௌன்ஸ் பண்ணிட்டோம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.